வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையில் பகுதி இரண்டில் எட்டாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள், லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்துறதுக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தங்கி தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகம் கட்டாயம் உங்களுக்கு இதை தெளிவுபடுத்தத்தான் வேணும், அது வகுப்பில் தான் கதைக்கணும் அப்படின்னு இருந்தால் அது Zoom class இந்த முடிவுக்கு பிறகு நாங்கள் உங்களோட கதைப்போம். உங்களை மாதிரி பல மாணவர்களுக்கு ஏற்கனவே இந்த வினா இன்றைக்கு கலந்துரையாட போகிறோம் அப்படின்ற அறிவித்தல் வழங்கியிருப்பேன். ஸோ அவங்களும் இந்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றுவாங்க. உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும், ஏற்கனவே அந்த குழுவில் இருக்கிற மற்ற மாணவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னிட்ட நீங்கள் கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மறக்காமல் வீடியோ தொடர்பான கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் எட்டு. பின்வரும் கேத்திர கணித அமைப்புகளுக்கு சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவுடைய ஒரு நேர்விளிம்பு ஒரு கவராயம் மாத்திரம் பயன்படுத்தி, அப்போ ரெண்டு கவராயம் பயன்படுத்தினா புலிகோ அப்படியெல்லாம் இல்லை, அது ஒரு வழக்கமான அறிவுறுத்தல். ஒரு கவராயம் ஆகியவற்றை மாத்திரம் பயன்படுத்துக. அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டுக. இதுதான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு அமைப்பு கோடையும் நீங்கள் அழிச்சிடக்கூடாது. சின்ன சின்ன ரூல்ஸ் இருக்கு பிள்ளைகள். நாங்கள் எடுத்தங்கவத்தம் வந்து இப்போ நேராக ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோடுண்டா சரியா ஆறு சென்டிமீட்டர் நீளத்துக்கு கோடு கீற இயலாது. ஏன்னா இந்த பாடத்துல நாங்கள் ஒரு கோடு என்று சொல்ல மாட்டோம், அதை கோட்டு துண்டம் அப்படின்னு சொல்லுவோம். சரி, அப்போ கோட்டு துண்டம்ண்டா ஒரு நேர் கோட்டுல பிறகு அந்த குறித்த நீளத்துல வெட்டி இரண்டு இடத்தை நீங்க வந்து துவங்க வேண்டி இருக்கும். அப்படித்தான் நீங்கள் அந்த கோடை கீறலாம். நேரே அடிமட்டம் வச்சு கோடை கீறலாம் தானே என்று கேட்டா அதே மாதிரி செய்வோம். அது அளவிடைப்பட கேள்விக்கு. இங்க வந்து அப்படி இருக்காது. முதலாவது ஒரு நேர்கோட்டோட துவங்குது. ஏபி சமன் ஆறு சென்டிமீட்டர் ஆக உள்ள ஒரு நேர்கோட்டு துண்டத்தை அமைத்து முத முதலாவது வேலை அது அந்த நேர்கோட்டு துண்டத்தை அமைப்போம். அதுக்கு பிறகு அதன் செங்குத்திருகூராக்கியை அமைக்குக. ரொம்ப இலகுவான கேள்வி. ஏன்னா ஒரு நேர்கோட்டு துண்டத்தை அமைக்க போகிறோம். ஒரு நேர்கோட்டு துண்டத்தை அமைக்கிறதுக்கு நாங்கள் எடுத்தமா அளவா நேர்கோட கீற இயலாது. அடிமட்டத்தை பயன்படுத்தி உங்களோட கொப்பி ரூல்ல ஒன்றே கீறுங்க பிள்ளைகள். சில பிள்ளைகள் என்ன செய்யும்னா வேணுமென்று கொஞ்சம் சரிச்சு கீறுறது. ஏன்னா அது ப்ராக்டிஸுக்கு சரியா இருக்கும். பட் நீங்கள் எக்ஸாமுக்கு நீங்கள் சப்மிட் பண்ணும்போது கட்டாயம் கிடைக்கோடாவே அதை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் சரிச்சு கீறுறத பழக்கத்தை கொஞ்சம் தவிர்த்து கொண்டு நேராக உங்களோட கொப்பியில் இருக்கிற ஒரு ரூலே கீறுங்க. ஏன்னா இதே மாதிரி தான் ஸ்கீம் பிளான் பண்ணுவோம். நாங்கள் என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு பரீட்சையில் புள்ளியை பெற்றுக்கொள்றதான் நோக்கம். நம்மளோட டேலண்ட்டை காட்டுறது நோக்கம் இல்லை, எங்களுக்கு புள்ளியை பெற்றுக்கொள்றதான் நோக்கம். ஸோ நம்மளோட புள்ளியை நாங்கள் பெற்றுக்கொள்ளணுமெண்டா ஏழு மான வரைக்கும் புள்ளி திட்டத்துக்கு அமைவாக, புள்ளி திட்டத்தில் எப்படி எங்களுக்கு ஸ்கீம் வருமோ அதுக்கு அமைவாக நீங்கள் தயாரிக்க பழகுங்க. ஸோ நீங்கள் இதை கிடைக்கோடாவே கீறிக்கொள்ளுங்க. நான் மற்றபடி நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நான் பிள்ளைகளுக்கு நீங்கள் எந்த விதத்துலையும் கீறுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ அப்படி கீறாதீங்க. வா, இந்த பரி ஃபைனல் எக்ஸாமாக நீங்கள் பார்க்கும்போது அதை அப்படி கீறாதீங்க. இனிமேல் அப்படி விட்டுடுங்க. நீங்கள் எல்லாருக்கும் இனிமேல் இந்த மாதிரியே கீறிக்கொள்ளுங்க. வா, சரியாக ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோட்டை அளந்தெடுத்து சரியாக ஆறு சென்டிமீட்டர் நீளமான நேர்கோட்டை ஒன்றை அளந்தெடுத்து இங்கேருந்து ஒருக்கா அதில் வெட்டுறது, அப்புறம் அதிலேருந்து ஒருக்கா இதில் வெட்டுறது. இப்போ சில இடங்கள்ல என்ன சொல்ல விடமாட்டா, இதில் ஒரு கோடை போட்டே ஸ்டார்ட் பண்ணு. ஏன் சார் ரெண்டு விற்கள் வெட்டுற மாதிரி போடுறோம்? எங்களுக்கு ஆறு சென்டிமீட்டர், இது ஒரு சின்ன ரூல்ஸ். ஒரு புள்ளி என்பது ரெண்டு கோடுகள் இடைவெட்டுவதன் மூலமே இனங்காணப்படும். அது ரெண்டு நேர்கோடாக இருக்கலாம், ரெண்டு வளைகோடாக இருக்கலாம், ஒரு நேர்கோடும் ஒரு வளைகோடாகவும் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இதுதான் சரியா ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம். இந்த கோட்டு துண்டத்துக்கு தான் பேர் வைக்க சொன்னது ஏபி. அப்போ ஒரு ஒரு உச்சிக்கு ஏ, மற்ற உச்சிக்கு பி. இந்த உச்சிக்கு ஏ என்று பேர் வைப்போம், மற்ற உச்சிக்கு பி. இப்போ இந்த ஆறு சென்டிமீட்டர் அப்படின்றத குறிக்கோணுமோண்டா குறிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. குறிச்சா பிழையோண்டா பிழையும் இல்லை. குறிச்சு கொள்ள வேண்டிய சில சந்தர்ப்பங்களும் பெறும். ஒரு இதை வைத்துக்கொண்டு ஒரு நாங்கள் ஒரு <clears throat> சின்ன நிறுவல் கேள்வி மாதிரி ஒன்றை செய்யணுமெண்டா அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஏற்கனவே செஞ்ச விஷயங்களை குறித்து கொள்ள வேண்டியும் பெறும். மற்றபடி கட்டாயம் ஆறு சென்டிமீட்டர்ன்றதை குறித்து கொள்ளணுமெண்டா அவசியம் இல்லை. இது என்ன சரியா ஆறு சென்டிமீட்டர் நீளத்திலேயே வரையப்பட்ட கோடு. ரைட். இப்போ அந்த கோட்டு துண்டத்தை அமைத்து அதன் செங்குத்திருகூறாக்கி அமைக்க. இப்போ இந்த கோட்டு துண்டம் இந்த செங்குத்திருகூறாக்கி நாங்கள் அமைக்கணும். செங்குத்திருகூறாக்கி என்ன என்ன சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகளின் ஒழுக்கு. ஸோ சமதூரத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளியை முதல்ல நாங்கள் கண்டுபிடிப்போம். இங்கே மேலேயும் அதே ஆரையோட வெட்ட வேணுமென்ற அவசியம் இல்லை. நீங்கள் வேற வேற ரெண்டு ஆரையும் பயன்படுத்தலாம். நாங்கள் ஒரே ஆரையை தான் பழக்கமாக பயன்படுத்துகிற அந்த பழக்கம் இருக்குது. ஸோ அதையே நானும் பயன்படுத்துகிறேன். இங்கேயும் வில் வெட்டுறேன், கீழேயும் வில் வெட்டுறேன். பியிலிருந்து சமதூரத்தில் இருக்கிற மாதிரி அதே தூரத்தில் இருக்கிற புள்ளிகளை நாங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ ஏயிலிருந்தும் அந்த வில்லை வந்து வெட்டுவதன் மூலம் ரெண்டு புள்ளியை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். இந்த ரெண்டு புள்ளியையும் இணைக்க எங்களுக்கு அந்த செங்குத்திருவுராக்கி வந்து சேரும். இந்த ரெண்டு புள்ளியையும் இணைச்சு இணைக்கிறதோட மட்டும் விட்டுறக்கூடாது, அது இணைக்கிறதோட நீட்டோணுமா, ரெண்டு பக்கம் நீட்டோணும். நான் ஒரு பக்கம் மட்டும் நீட்டி விடுறேன், மற்ற பக்கம் ஜல கீழே இருக்கிற நாடி நீட்டி விடையில செங்குத்திருகூராக்கியை அமைக்க. இதுதான் அந்த செங்குத்திருகூராக்கி. எந்த ஒரு அமைப்பு கோடும் அழிக்கக்கூடாது. ரைட். முதலாவது கேள்வி செஞ்சு முடிச்சிட்டோம். ரெண்டாவது கேள்வி, ஏபியின் நடுப்புள்ளியை பி இல் சாரி ஏபியின் நடுப்புள்ளி பியில் ஏபி இந்த நடுப்புள்ளியை நாங்கள் கண்டுபிடிக்கணுமா? என்னடா ஏபி இந்த நடுப்புள்ளி, ஏபி இந்த நடுப்புள்ளியை நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம்? அடிமட்டத்தில் ஏபி வந்து சரியாக ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோடு. ஸோ கவராயத்தை பயன்படுத்தி ஆறு சென்டிமீட்டரை இந்த பாதி மூன்று சென்டிமீட்டர் எடுத்து வெட்டலாமோண்டா? வெட்ட இயலாது. அந்த விதிகள் என்னென்னா, ஒரு கோட்டு இந்த நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கணுமெண்டா நாங்கள் செங்குத்திருவுராக்கி வரையணும். நம்ம ஆல்ரெடி வரைஞ்சிட்டோம். அப்போ ஏபி இந்த நடுப்புள்ளி பி என்றா செங்குத்திருவுராக்கி அந்த கோட்டை இடைவெட்டி கொண்டு போகிற அந்த குறித்த புள்ளி தான் பி. ஸோ பியை குறித்து ஏபி இந்த நடுப்புள்ளி பி என குறித்து, சாரி பி அப்படின்னு சொல்லியிருக்கு, குறிக்க சொல்லியல நாங்கள் குறிக்கத்தான் வேணும். பியில் கோடு ஏபியை தொடுவதும், இப்பதான் பிரச்சனை வர்றோம். நிபந்தனைகள் சொல்லப்பட்டு வட்டம் வரைய சொல்லப்படுது, நிபந்தனை சொல்லப்படுது. அந்த ஒரு வட்டம் வரைய போறோம். அந்த வட்டம் எப்படிப்பட்டதா இருக்குண்டா, பியில ஏபியை தொடணும். அது மட்டும் இல்ல, ஏயிலிருந்து ஐந்து சென்டிமீட்டர் தூரத்தில் மையம் ஓ இருப்பதுமான வட்டத்தை அமைக்குக. இப்ப நான் கொஞ்சம் உங்களோட திரும்ப ஒரு ஞாபகம் ஊட்டலுக்கு வரப்போறேன். ரைட், ஒரு வட்டத்தை நாங்கள் கீறணும் என்றால் எப்படி நாங்கள் ஒரு வட்டத்தை வரையணும்? வட்டத்தை வரையணும் என்றால் நமக்கு என்ன தேவை? நாங்கள் வட்டம் ஒன்றை வரைய போறோம் என்றால் முதலாவது எங்களுக்கு எந்த இடத்துல நாங்கள் கவராயம் வைக்கணும் என்று மையம் தேவை. இப்ப மையத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு மூன்று ஒழுக்குகள் தெரியணும். நாங்கள் நினைக்கக்கூடாது அடிப்படை ஒழுக்கு அது இல்லை, மூன்று அதாவது தேற்றத்துனா மறுதலை என்று வச்சுக்கொள்ளுங்களேன். நம்ம முதலாவது வந்து ஒரு வட்டத்துல ரெண்டு புள்ளிகள் தந்திருந்தால் வட்டத்துல நாங்கள் மையத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு தெரிந்திருக்க வேண்டிய சில தேற்றங்கள் என்றே சொல்லுவோமே. வட்டத்துல ரெண்டு புள்ளிகள் தந்திருந்தா அந்த ரெண்டு புள்ளிகளையும் வட்டத்துல இந்த ரெண்டு புள்ளியும் வட்டத்துல இருக்குன்னு சொன்னா அந்த ரெண்டு புள்ளிகளையும் இணைக்க வார கோடு வட்டத்திந்த நான். இந்த நானுக்கும் மையத்துக்கும் இடையில இருக்கிற தேற்றம் என்னண்டா, நாங்கள் பத்தாம் ஆண்டுல படிச்சிருக்கோம். வட்டத்திந்த நான் என்ற பாடத்துல வட்டத்திந்த மையத்தில இருந்து நான் இந்த நடுப்புள்ளியை இணைக்கிற கோடு அது செங்குத்தா இருக்கும். மாறி பார்த்தோம்டா வட்டத்திந்த மையத்திலிருந்து செங்குத்து வரைந்தா அது நான இருசம கூறுடும் அப்படின்றது மறுதலை தேற்றம். இப்ப நாம நமக்கு தேவையான தேற்றம் என்னண்டா, வட்டத்திந்த நான் ஒன்றிருந்த நடுப்புள்ளியில செங்குத்து கோடு கீறினமண்டா நடுப்புள்ளியாகவும் இருக்கணும், அதுல செங்குத்தும் கீறணும். நடுப்புள்ளியில செங்குத்து கீறுறதுக்கு ஒரு பெரிய கஷ்டமும் இல்லை. என்ன செய்யலாம், செங்குத்திருகூறாக்கி கீறிவிட்டா அது நடுப்புள்ளியும் கண்டுபிடிபற்றும் செங்குத்தும் கீறப்பற்றும். நடுப்புள்ளியில வரைகிற செங்குத்துல மையம் இருக்கும். ஒரே ஒரு நிபந்தனையை மட்டும், ஒரே ஒரு ஒழுக்க மட்டும் வச்சு மையத்தை கண்டுபிடிக்கிறார். கட்டாயம் என்ன ஒரு ஒழுக்கு தரப்படும். அதுல ரெண்டா இதுவே ரெண்டு கூட வரலாம். என்ன ஒரு புள்ளி சியும் வட்டத்துல தான் இருக்கு அப்படின்னா இதைத்தான் நாங்கள் சுற்று வட்டம் என்று சொல்லுவோம். இப்ப இது ஒரு நான், இந்த நான் இந்த செங்குத்திருவுராக்கிலையும் மையம் இருக்கணும். ஸோ ரெண்டு செங்குத்திருவுராக்கி கீறும் போதே எங்களுக்கு மையம் கண்டுபிடிக்கக்கூடியதா இருக்கும். நம்ம சொல்றது ரெண்டு புள்ளிகள் வட்டத்துல ரெண்டு புள்ளி தெரிந்தால் நாங்கள் செங்குத்திருகூராக்கி கீறணும் மையத்தை காண்றதுக்கு. சரி, அடுத்ததுக்கு வருவோம் பிள்ளைகள். அடுத்தது தான் எங்களுக்கு தொடலி தொடர்பானது. வட்டத்துல தொடலியும் தொடுபுள்ளியும் தெரிந்திருந்தால், வட்டத்துல இது தொடலி அப்படி என்றும் எங்களுக்கு வட்டம் ஒன்று இந்த தொடலி, இவர் தொடலி அப்படி என்று சொல்லியும், இந்த இடத்துல தான் இந்த வட்டத்தை தொடுது தொடுபுள்ளி அப்படி என்றும் தெரிந்திருந்தா மையத்தை காண்றதுக்கு என்ன செய்யணும்? வட்டத்தின் தொடுபுள்ளி தொடலிக்கும் மையத்துக்கும் இடையில இருக்கிற தேற்றம், நேரடி தேற்றம், அதுதான் வரைவிலக்கணம். தொடலி ஆரைக்கு செங்குத்து. ஸோ இது வரை மாறி சொன்னோம்னா தொடலி ஆரையோட செங்கோணத்தை உருவாக்கும். தொட ஆரைக்கு செங்குத்தாக வரையப்பட்ட கோடு தொடலி, தொடலி ஆரைக்கு செங்குத்து, மறுதலை தேற்றம். இப்ப நாங்கள் என்ன ஒரு தேற்றமாக, இது என்ன ஒரு மறுதலை தேற்றமாக இந்த பாடத்துக்காக படிக்கிறோம். தொடலி இந்த தொடுபுள்ளியில மையத்துக்கு செங்குத்து ஒரு கோடு கீறணுமெண்டா, செங்குத்து கோடு கீறதுக்கு என்ன செய்வோம்? இந்த பக்கம் இந்த பக்கம் வெட்டி தொண்ணூறு பாகை அமைத்தாலும் சரி, ரெண்டு புள்ளியை நீங்க கண்டுபிடிங்கன்னா செங்குத்து வரும். அந்த செங்குத்துல மையம் இருக்கு. முதலாவது வட்டத்துல ரெண்டு புள்ளி தெரிஞ்சா செங்குத்திருவூராக்கி வரையணும். வட்டத்துல தொடலியும் தொடுபுள்ளியும் வரைந்தா தெரிந்தால் தொடுபுள்ளியில தொடலிக்கு செங்குத்து வரைந்தா மையத்தினூடாக போகும். மூன்றாவது தேற்றம், இந்த மூன்று தேற்றமும் தெரிஞ்சாலே உங்களுக்கு தாராளமா போதும். இந்த மூன்றாவது பொதுவா பயன்படுத்துறது இல்லை என்றாலும் நீங்கள் அதையும் கவனத்துல கொள்ளுங்கோ. வட்டத்தின் ரெண்டு தொடலி எங்களுக்கு தெரியுமெண்டா, பல விதத்துல இதை பயன்படுத்தலாமா? வட்டத்தின் ரெண்டு தொடலிகள் எங்களுக்கு தெரியுமென்றால் நாங்கள் மையத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? வட்டத்தின் ரெண்டு தொடலிகள் நீளத்துல சமன், அதெல்லாம் வேற பாடத்துல படிச்சினாங்க. ஆனா தொடலிகளுக்கும் ரெண்டு தொடலிகளுக்கும் மையத்துக்கும் இடையில இருக்கிற தொடர்பு என்னண்டா, தொடலிகளால உண்டாக்கப்படுகின்ற கோணத்தை இந்த மையத்தையும் அந்த வெளிப்புள்ளியையும் இணைக்கிற கோடு இரு சம கூறிடும். ஸோ மறுதலை தேற்றம் என்ன செய்ய போறோம்டா, நாங்கள் ஒரு கோண இருகூறாக்கி ஒன்று கீர்ணமண்டா அது மையத்தினூடாக செல்லும். ஸோ இந்த மூன்று தேற்றமும் நமக்கு தெரியணும். முதலாவது இந்த குறிக்க இவர் சொல்ற அந்த தேற்றத்தை கற்பனையாக கொஞ்சம் கீறவும் தெரியணும். நாங்கள் ஒரு காலத்துக்கு முன்னுக்கு பரும்படி படமெல்லாம் கீறித்தான் பிள்ளைகள் அமைப்பு கீற வருவோம். இப்போ அப்படி இல்லை, ஓரளவுக்கு நீங்கள் மெல்லிய பென்சிலால நீ கீறி பார்க்கலாம். கோட் புள்ளி ஏபிய பியில தொட்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி ஒரு வட்டம் நாங்கள் கீறணும். ஸோ ஏபிய பியில தொட்டு கொண்டு போகணும்டா பி தொடலி, பி என்றது தொடலி. தொடுபுள்ளியில தொடலிக்கு தொடுபுள்ளியில செங்குத்து வரைந்தா நாங்கள் மையத்தை கண்டுபிடிக்கலாம். தொடலிக்கு தொடுபுள்ளியில வரைகிற செங்குத்துல மையம் இருக்கு. நாங்கள் இங்க செங்குத்து கீறணுமா? இல்ல. ஏன்? ஏனெண்டா அது செங்குத்து ஊராக்கின்றது பியில செங்குத்து ஆல்ரெடி கீறப்பட்டிருக்கு. ஸோ மையத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு நிபந்தனை இருக்கு. செங்குத்து, இந்த செங்குத்து கோட்டில் எங்கேயோ தான் மையம் இருக்கு. அடுத்தது என்னண்டா, என்ன ஒரு நிபந்தனை வேணும்னு சொன்னாங்க, ரெண்டு நிபந்தனை. அந்த மையம் எப்படி இருக்குண்டா, ஏயில இருந்து ஆ ஐந்து சென்டிமீட்டர் தூரத்துல இந்த கோட்டுல இருக்கு. ஏயில இருந்து அஞ்சு சென்டிமீட்டர் நீளத்துல தூரத்துல இருக்கிறதுண்டா முதல்ல கவராயத்துல அஞ்சு சென்டிமீட்டரை அளந்தெடுப்போம்.
கவராயத்தில் அஞ்சு சென்டிமீட்டர் அளந்தெடுப்போம். கவராயத்தில் தான் அளந்தெடுக்கணும். நீங்கள் நேராக கொண்டு போய் அடிமட்டத்தை பயன்படுத்தலாமோ அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. அதெல்லாம் அந்த விதிகளுக்கு புறணானது. நீங்கள் அமைப்பட்டா இப்படி தான் செய்யணும்ன்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் மாற்றிடலாம். அஞ்சு சென்டிமீட்டர் எடுத்து ஏயிலிருந்து ஏற்கனவே கீறின ஒழுக்கு இருக்குது தானே, அந்த ஒழுக்குல அஞ்சு சென்டிமீட்டர் தூரத்தில் நீ வெட்டலாம். கீழையும் வெட்டலாம், மேலையும் வெட்டலாம். இதில் ரெண்டு இடத்துல அந்த புள்ளி மையத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் மேலே இருக்கிறதை எடுத்துக்கொள்வோம். நீங்கள் கீழே இருந்து அந்த வட்டம் கீறி இருந்தால் ஒரு பிழையும் இல்லை. கண்ணாடியில் ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி ரெண்டாவது விதமான படம் பெறும். ரெண்டு படம் இருக்கா, அதில் ஒரு பிழையும் இல்லை. ரைட், இந்த இடம்தான் அந்த குறித்த மையம். ஏயிலிருந்து சரியா அஞ்சு சென்டிமீட்டர் தூரத்துலேயும் இருக்கு. இதுலேருந்து கீறினா அது பியை தொட்டு கொண்டு போகிற வட்டமும் கீறிடும். ஒரு வட்டம் கீறணும்னா எனக்கு மையம் மட்டும் போதாது, என்ன ஒன்று தேவை. என்ன தேவை? ரெண்டாவது ஆரை தேவை. ஆரை என்றது இத்தனை சென்டிமீட்டர் என்று அளவு ரீதியாகவும் தரலாம். இல்லை என்றா வட்டத்தின் பரிதியில உள்ள ஒரு புள்ளி தெரிஞ்சாலே போதும். வட்டத்தின் பரிதியில் உள்ள ஒரு புள்ளி தெரிஞ்சாலே போதும். எனக்கு சில சந்தர்ப்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட புள்ளிகள் தெரியும். ஆனா இந்த கணக்குக்கு ஒரு புள்ளி தான் தெரியும். தொடு புள்ளி தெரியும். தொடு புள்ளி வட்டத்துல தான் இருக்கு. ஸோ கவராயத்தை அந்த மையத்துக்கு கொண்டு போனது மாதிரி பென்சில் முனைய தொடு புள்ளிக்கு கொண்டு வரணும். அதாவது பி தொடு புள்ளி. இப்போ வட்டங்கிறனா இவர் அந்த வட்டத்தை தான் எங்கள்கிட்ட கீற சொன்னவர். நாங்கள் கீறி முடிச்சிட்டோம். இதுதான் அந்த வட்டம். ரைட், மையத்துக்கு பேர் வைக்க சொன்னதோ தெரியல, இருக்கா பாப்போம். ஆ தூரத்தில் என்ன சாரி ஏயிலிருந்து ஐந்து சென்டிமீட்டர் தூரத்தில் மையம் ஓ இருப்பதுமான. அப்ப மையத்துக்கும் பேர் கிடக்கு. மையத்துக்கான பேர் என்ன? ஓ. ஸோ இந்த குறித்த புள்ளிக்கு நாங்கள் பேர் வைக்க போறோம், ஓ என்று பேர் வைக்க போறோம். மையம் ஓ இருப்பதுமான வட்டம் ஒன்றை அமைக்குக. ரெண்டாவது கேள்வியும் ஓகே, எங்களுக்கு பெரிய கஷ்டம் இல்லை. மூன்றாவது கேள்வி, பி கோணம் ஏ பி ஓ இன் இருகூறாக்கியை அமைத்து. முதல்ல ஏபிஓன்ற கோணம் இருக்கோ தெரியல, முதல்ல அதை பார்ப்போம். ஏ பிஓ இருக்கு. ஏபிஓன்ற கோணத்தின் இருகூறாக்கி கோண இருகூறாக்கி அமைக்கட்டுமாம். கோண இருகூறாக்கி அமைக்கணும்டா கவராயத்தை அங்கே கொண்டு வந்துட்டு முதல்ல அந்த ரெண்டு கோட்டிலையும் ஒரு வில் ஒன்றை வெட்டணும். ஆகலும் சின்னனா எடுக்காத, ஆகலும் பெருசாகவும் எடுக்காத. ஒரு பொருத்தமானதுண்டா ரெண்டு இல்லைன்னா ரெண்டுக்கு கிட்டிய அறையில எடுத்துக்கொள்ளும். அதுக்காண்டி போய் அடிமட்டத்தில் அளந்து கொண்டெல்லாம் இருக்கிற ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் ஒரு பொருத்தமாக இருக்குன்னு நீ அதுக்கு நீ ஓரளவுக்கு கை கணக்கில் பழகணும். ஒரு வில்லொண்டை கீறி அந்த கோணத்துக்கு வில்லொண்டை கீறி அந்த வில்லிலிருந்து சமதூரத்தில் இருக்கிற ஒரு புள்ளியை கண்டுபிடிச்சா கோண இருகூறாக்கி வந்துடும்.
இப்போ இந்த இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் இதை கீறக்கூடாது. என்னென்னா இந்த மட்டு மட்டாக வெட்டி கொண்டு போகுது. ஸோ திரும்ப வந்து அதை நீங்கள் நீட்டணுமா, சந்தர்ப்பத்தை பொறுத்து நீங்கள் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாங்கள் முடிவெடுக்க பழகணும் பிள்ளைகள், இல்லாட்டி சரி வராது. ரைட், சரி. இப்போ இந்த கவராயத்தை எடுத்துட்டு இந்த பி என்ற புள்ளியையும் அந்த கண்டுபிடிச்ச புள்ளியையும் இணைக்கிறதோட மட்டும் இல்லை, இணைச்சு நீட்டினா தான் எங்களுக்கு அங்கால மேற்கொண்டு கணக்கு செய்யலாம். கோண இருகுறாக்கின்றது அந்த புள்ளி வரைக்கும் இல்லை, அதை தாண்டியும் போகும். அங்கால இருக்கிற எல்லாமே கோண இருகுறாக்கி. ஒருக்கா பாகமானியை வச்சு செக் பண்ணியும் பார்க்கலாம். நம்ம தொண்ணூறு இந்த இருகூறாக்கி சரியா நாற்பத்தஞ்சு பாகையாக இருக்கணும், சரியோண்டும் பார்க்கலாம். எனக்கு ஒரு சந்தேகம் வந்து சந்தேகத்தை கிளியர் பண்ணிட்டேன். சரி, அப்போ மேற்கொண்டு நான் நம்பிக்கையோட போவேன். ரைட், கோண இருகூறாக்கி அமைத்து அது வட்டத்தை இடைவெட்டும் புள்ளியை Q என பெயரிடுக. இந்த கோடு வட்டத்தை இடைவெற்ற இந்த குறித்த புள்ளி ஏற்கனவே பியில வெட்டி கொண்டு போனது, பியிலேருந்து போனது. ஸோ இந்த குறித்த புள்ளிக்கு நாங்கள் Q அப்படி என்று பேர் வைக்க போகிறோம். Q என பேரிடுக. அடுத்த கேள்வியும் முடிஞ்சு, மூன்றாம் கேள்வியும் முடிஞ்சு. கோடு பிஓவை நீட்டி, கோடு பிஓவை நீட்டணுமாம். பிஓவை நீட்டி, நாங்கள் கீறும் போதே நல்ல பெருசாக கீறிட்டோமா, இல்லாட்டி நீட்டணுமா? தச்சமா சின்னனா கீறி இருந்தீங்கன்னா நீட்டணும். கோடு பிஓவை நீட்டி அது வட்டத்தை சந்திக்கும் புள்ளியை T என கொண்டு. ஸோ கோடு DO பிஓவை நீட்டிட்டேன், அது வட்டத்தை சந்திக்கிற புள்ளி இந்த அப்படியே போய் அது வட்டத்தை சந்திக்கிற இந்த குறித்த புள்ளிக்கு பேர் T என கொண்டாம். அப்போ நாங்கள் பேர் வைக்கத்தான் வேணும். T என கொண்டு. ஓகே, பிக்யூவிற்கு டியிலிருந்து ஒரு செங்குத்தை அமைக்குக. பிக்யூவிற்கு வடிவா கேள்வியை குழப்பிக்கொள்ளக்கூடாது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, பிக்யூவுக்கு செங்குத்து அமைக்க போறோம். பிக்யூன்றது இந்த கோடு, இந்த கோட்டுக்கு வெளியில உள்ள புள்ளியிலிருந்து செங்குத்து அமைக்க போறோம். ஒரு நேர்கோட்டுக்கு வெளியில உள்ள புள்ளியிலிருந்து செங்குத்து அமைத்தல். செங்குத்து அமைத்தலுக்கு நாங்கள் பயன்படுத்துறது முழுக்க முழுக்க செங்குத்திருவுராக்கி. நாங்கள் இப்போ செங்குத்திருவுராக்கி இப்போ கோட்டில் உள்ள ஒரு புள்ளியில செங்குத்து கீறதுக்கு நாங்கள் என்ன செய்வோம், இந்த புள்ளியை நடுப்புள்ளியாக கொண்டு ஒரு கோட்டு துண்டத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் ரெண்டு பக்கமும் வில் வெட்டுவோம். ஸோ இப்போ இது நடுப்புள்ளி. என்ன ஒரு புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்கு மேலே வெட்டுறதன் மூலம் செங்குத்து கூறுவோம். கோட்டில் உள்ள புள்ளியில, இங்க கேட்டது கோட்டில் உள்ள புள்ளியில, கோட்டுக்கு வெளியில உள்ள ஒரு புள்ளியிலிருந்து ஒரு கோட்டுக்கு செங்குத்து கீறுவோம். ஸோ இப்போ இந்த புள்ளி, இப்போ நாங்கள் இந்த கோட்டு இந்த செங்குத்து இருகூறாக்கிக்கிறோம்னா அது ஏக்குள்ளால போகணும்ன்ற அவசியம் இல்லை. அப்போ நாங்கள் ஏக்குள்ளால ஒரு செங்குத்து இருகூறாக்கிக்கிறோம்டா இந்த ஏ ஏயிலிருந்து சம தூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளியை கண்டுபிடிக்கணும். ஸோ கவராயத்தை ஏயோட நீளமாக வெளியில கொண்டு வந்து ரெண்டு இடத்துல நீங்கள் வெட்டுவீங்க. ரெண்டு இடத்துல வெட்டும் போது இந்த குறித்த புள்ளியிலிருந்து நான் வெட்டின புள்ளையா ரைட், இந்த குறித்த ரெண்டு புள்ளிகள்லேருந்து மே சம தூரத்துல இருக்கு. அதே மாதிரி என்ன ஒரு புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நீங்க கீழே வெட்டி இந்த செங்குத்து இருவுராக்கிய கீறுவீங்க. வெளிப்புள்ளியிலிருந்து ஒரு கோட்டுக்கு செங்குத்து வரைதல், இதே தான் நாங்கள் செய்யணும். டீயிலிருந்து கோடு பிக்யூவுக்கு செங்குத்து வரணும். அது சரியா கியூக்குள்ளால போகும். அது ஏனென்றது உங்களுக்கு விளங்கும். இந்த இடத்துல செங்குத்து வரணும்டா அது அரைவட்ட கோணத்தையும் திருப்தி செய்யணும். ஏனென்றா பிடி என்றது விட்டம். ஸோ விட்டத்திலே விட்டத்தால் நாங்கள் செங்குத்து அமைக்கணும்டா கட்டாயம் அது வட்டத்தின் பரிதியில உள்ள புள்ளியாக தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு நான் நானுக்கு நாங்கள் செங்குத்து அமைக்கணும்டா அது கட்டாயம் பரிதியில உள்ள புள்ளியில தான் வரும். அப்படி எடுத்துடக்கூடாது. ஏன்னா இந்த முறை எடுத்து கீறினாக்களுக்கெல்லாம் பிழை. அப்படி கீறக்கூடாது, எடுத்து கீறக்கூடாதா? அப்படி கீறினாக்கள் எவ்வளவு பேருக்கும் பிழை, முழு பேருக்குமே பிழை. நீங்கள் வெளியில போயிடக்கூடாது, எங்களுக்குள்ள கதைக்கிறது வெளியில போயிடக்கூடாது. ரைட். ஸோ அப்படி நீங்கள் கீறிடக்கூடாது பிள்ளைகளா. நீங்கள் நாங்கள் இப்போ இது எப்படி கீறணுமெண்டா, நாங்கள் வழக்கமான ப்ரொசீஜர் வழக்கமான ப்ரொசீஜர் என்ன, டீல கவராய கூரை நீங்கள் குத்தி டீல இருந்து இந்த கோட்டுக்கு நீங்கள் செங்குத்து கீற போறீங்க. என்ன டீலேருந்து செங்குத்து கீற போறீங்க. கோட்டை விட நீளமாக கவராயத்தை வெளியில எடுக்கணும். எடுத்துட்டு இந்த கோட்டில் ரெண்டு இடத்துல அதை இடைவெட்டணும். ரொம்ப தூரம் வேண்டாம், ஓரளவுக்கு சின்னனாக்குறேன். ஓரளவுக்கு பெருசாக எடுக்கிறது கொஞ்சம் எங்களுக்கு துல்லியத்தை கொடுக்கும். ஆனால் ஆகலும் பெருசாக இருந்தால் படத்தை குழப்பம், அதுவும் ஒரு பக்க பிரச்சனை இருக்குது. அதே தூரத்தை வச்சுக்கணும் இல்லை, இந்த ரெண்டு புள்ளியிலிருந்து டி சமதூரத்தில் இருக்குது. அதே மாதிரி சமதூரத்தில் இருக்கிற என்ன ஒரு புள்ளியை இந்த பக்கம் கண்டுபிடிக்கிறது பொருத்தம். இந்த பக்கம் தான் கண்டுபிடிக்கணும் இல்லை, நீங்கள் மற்ற பக்கமும் கண்டுபிடிக்கலாம். இந்த கண் வெட்டின அந்த ரெண்டு புள்ளிகள்ல இருந்தும் இங்கே அளவெட்டலாம். சில நேரம் அந்த குறித்த புள்ளிகள் நீங்கள் ஏற்கனவே கீறின வேறு கோடுகளுக்கு இடைக்கலாலையெல்லாம் போகலாம். அதை நீங்கள் எந்த கோடை கீறீங்க அப்படின்றத தெளிவாக விளங்கி கொள்ளுங்க. இப்போ டீயையும் இந்த குறித்த புள்ளியையும் கீறினீங்களா பிக்யூக்கு செங்குத்தான கோடு கீறியிருப்பீங்க. அது சரியாக கியூக்குள்ளால போகும். அதுதான் கேள்வி, ஏன் கியூக்குள்ளால போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்காக்கும். சந்திக்கும் புள்ளியை டி என கொண்டு பிக்யூவிற்கு டீயிலிருந்து செங்குத்தை அமைக்குக. அச்செங்குத்து கியூனூடாக செல்ல வேண்டும் என்பதற்கு காரணங்களை தருக. கியூனூடாக ஏன் போகுது, ஏன் போகுது, ஏன் கியூக்குள்ளால போகணும், கியூக்குள்ளால போகாம வேறு இடத்துலால போயிருக்கலாமே, அப்படி இல்லாம ஏன் அந்த செங்குத்து கோடு கியூக்குள்ளால போகுது? நீங்கள் சில விடயங்களை நோட் பண்ண வேண்டும். நீங்கள் கீறினது இந்த இடத்துல செங்கோணம் வந்ததுக்கு என்ன காரணம் என்று தான் கேட்டது. பழசெல்லாம் தேவையில்லை, சிம்பிளான ரீசன். வினா இலக்கம் நாலு அப்படின்னு நினைக்கிறேன். என்ன நாலாவது கேள்வி தானேடா? ஓ வினா இலக்கம் நாலு. இது வரைக்கும் எந்த ஒரு கேள்விக்கும் நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல செஞ்சிருப்பீங்க. வினா இலக்கம் நாலு கூட அதுல பகுதி அங்க செஞ்சிட்டீங்க. ஒரு சின்ன ஒரு விளக்கம் மட்டும் இந்த இடத்துல அது செங்கோணமா இருக்கிறதுக்கு காரணம் பிடி விட்டம். கொஞ்சம் விளக்கமா எழுதுறேன். அரைவட்ட கோணம் செங்கோணம் போதும். பிடி விட்டம். ஆகவே விட்டத்தால செங்கோணம் எதிரமைக்க வேணுமெண்டா அது எது பிக்யூ நான் அப்படின்றதையும் போடலாம். பிக்யூன்றது நான், நானுக்கு செங்குத்து வரையணுமெண்டா கட்டாயம் அரைவட்ட கோணம், அதான் முக்கிய முக்கியம் தேற்றம் தானே. அரைவட்ட கோணம் செங்கோணமாக காணப்படும். அரைவட்ட கோணம் செங்கோணமாக காணப்படும். ஆகவே செங்கோணத்தை அமைக்கணுமெண்டா அது பரிதியில உள்ள புள்ளியாகத்தான் இருக்க வேண்டும். நமக்கு இங்கே சொல்லப்பட்ட மிக முக்கிய கோணம், அந்த கோணம் தொண்ணூறு பாகையாக காணப்பட்டது. நாங்கள் செங்குத்து வரைந்தா செங்குத்து தொண்ணூறு பாகையத்தான் உருவாக்கும். பி கியூ டி என்ற கோணம் தொண்ணூறு பாகையா இருக்கிறதால அரைவட்ட கோணம் செங்கோணம் என்றபடியால அது அது கட்டாயம் பரிதியில உள்ள புள்ளியாகத்தான் இருக்க வேண்டும். அவ்வளவுதான். ரைட், புள்ளி திட்டத்தை சொல்றேன்னா உங்களுக்கு எப்படி மார்க்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்றத சொல்லுங்க. முதலாவது கோட்டு துண்டம் வரைகிறது வழக்கமானது. ஒரு கூட்டு கோட்டு துண்டம் வரைகிறதுக்கு ஒரு புள்ளி. ரைட், அடுத்தது செங்குத்திருகூராக்கி வரைய சொன்ன இருந்தது. செங்குத்திருகூராக்கி கீறதுக்கு ரெண்டு புள்ளி. மேலே கீழே வில் வெட்டி கீறதுக்கு ரெண்டு புள்ளி. வட்டத்தின் மையத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏற்கனவே செங்குத்திருகூராக்கி கீறின இந்த நாடி ஏயிலேருந்து அஞ்சு சென்டிமீட்டர் will எடுத்து வெட்டி மையம் ஓவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, அந்த வட்டத்தை வரைகிறதுக்கு ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி. அதுக்கு பிறகு இந்த கோண இருகூராக்கிய வரைகிறதுக்கு கோண இருகூராக்கி வரைகிறதுக்கு ரெண்டு புள்ளி, அவ்வளவுதான். கோண இருகூராக்கி வரைகிறதுக்கு ரெண்டு புள்ளி. அது கியூ குறிக்கிறதுக்கு அங்கே புள்ளியை பற்றி சொல்லல. கோண இருகூராக்கி அமைத்தலுக்கே ரெண்டு புள்ளி. டீயிலிருந்து செங்குத்து வரைதல், டீயிலேருந்து செங்குத்து வரைதல் அது ஒரு பெரிய ப்ரொசீஜர் தானே. அந்த செங்குத்து வரைதலுக்கு ரெண்டு புள்ளி. ஏன் அது செங்குத்து மையத்தின் பரிதியில் உள்ள புள்ளி கியூக்குள்ளால போகுது அப்படின்னு சொல்றதுக்கு இந்த கோணம் தொண்ணூறு பாகை அரைவட்ட கோணம் செங்கோணம் என்ற தேற்றத்துக்காக உங்களுக்கு வந்து அந்த அடுத்த ஒரு புள்ளி கிடைக்கும். மொத்தமாக இந்த குறித்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்கோ.